இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நாம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கிற பணமோ அல்லது பொருட்களோ அதை பெற்றுக்கொண்டவர்கள் தவறாக பயன்படுத்தும் போது அதுக்கான பாவம் கொடுத்தவங்களுக்கு தான் வந்து சேருமா. இதுக்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வாங்க இன்றைய கதையை கேட்கலாம். ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மகாராணி பேர் ருக்மணியா. அவங்கள பார்த்தோம்னா மிகவும் நல்ல குணம் உள்ளவங்களாம், கருணை இதயம் படைத்தவங்களாம். அவங்க கண்ணில் யாராவது அவங்களுக்கு பாவம்னு தோணுச்சுன்னா உடனே போய் பணமோ பொருளோ எடுத்துன்னு வந்து தானமாக கொடுத்துருவாங்களாம். இதே போலதான் ஒரு நாள் அவங்க தோட்டத்தில் அவங்க நடந்துக்கிட்டு இருக்கும்போது சாலை ஓரத்தில் ஒரு மீனவன் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளோட உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தானாம். மகாராணிக்கு அவங்கள தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஏதோ அவங்க குளிர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதான். உடனே, ஏன்னா அது குளிர்காலமா, உடனே மகாராணி மனசுல தோணுச்சான், அவங்க கிட்ட வேண்டிய உடைகளும் போர்வையும் இல்லை போல இருக்கு, அதனாலதான் அவங்க குளிர்ல உதிர்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்தாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுல வந்துதான். உடனே அரண்மனைக்குள்ள போய் வேண்டிய பணத்தை எடுத்துட்டு வந்து அந்த மீனவன் கையில கொடுத்து சொன்னாங்களாம், வேண்டிய உடையும் போர்வையும் வாங்கிக்கோப்பா, இந்த மாதிரி குளிர்ல உட்காந்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ளே போயிட்டாங்களாம். அவங்க மனசுக்கு ஒரு பெரிய திருப்தி ஏற்படுத்ததான், நல்லா ஒரு புண்ணிய காரியம் நம்ம இன்னைக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுல வந்துதான். அந்த மீனவன் என்ன பண்ணான்னா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டானா. ஆனால் அந்த பணத்தை வைத்து உடையோ போர்வையோ வாங்கலையாம். ஏன்னா அவங்க வீட்டுல அவனுக்கு வேண்டிய அளவுக்கு உடைகளும் போர்வையும் இருந்துதான், இது அவனுக்கு தெரியுமா. இருந்தாலும் அவன் மகாராணி கிட்டே சொல்லலையாம், ஏதோ மகாராணி தான தர்மம் பண்றாங்க பண்ணட்டும் அப்படின்னு அவனும் அதை ம மறுக்காம வாங்கிக்கிட்டானா. அவன் மனசுல எண்ணம் தோணுச்சான், நம்மளுடைய மீன் பிடிக்கிற வலை ரொம்ப பழசா போயிடுச்சு, அங்கங்க கிழிஞ்சும் போயிருக்கு, நம்ம புதுசா ஒரு மீன் பிடிக்கிற வலை வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பணத்தை வச்சு அவன் புதுசா ஒரு பெரிய வலையை வாங்கிட்டானான். அந்த பெரிய வலையை வாங்கிட்ட பிறகு தினம் நூற்றுக்கணக்கான மீன்கள் அந்த வலையில மாட்ட ஆரம்பிச்சுதான். எல்லா மீனும் வித்து அவனுக்கு நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சானா. இங்கு அந்த நாட்டின் மன்னன், அதாவது அந்த மகாராணி ருக்மணியின் கணவர் மகாராஜா ரொம்பவும் வீரமும் பராக்கிரமும் நிறைந்தவராக இருந்தாராம். பக்கத்து நாட்டின் மன்னர்கள்லாம் அவர் பேரை கேட்டாலே நடுங்குவாங்களாம். ஆனா ஏனோ சில நாட்களாவே மகாராஜா ரொம்ப சோர்வாகவும் களைத்து போன மாதிரியும் மனதளவுல ரொம்பவும் சங்கடமாகவும் மன நிம்மதியை இழந்தா போலவே ஒரு உணர்வு அவருக்குள்ள ஏற்பட்டு கொண்டு இருந்ததாம். நாளுக்கு நாள் அவர் ரொம்ப பலகீனமா வேற போயிட்டே இருந்தாராம். மகாராணிக்கும் இதுக்கான காரணமே புரியலையாம். என்ன ஆச்சு மன்னருக்கு, நல்லா தான் நம்ம சாப்பாடுலாம் அவருக்கு சமைத்து கொடுக்குறோம், அவரும் ஓரளவுக்கு நல்லா தான் சாப்பிட்றாரு, இங்கேயும் எல்லாமே நல்லபடியாக தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் மன்னருக்கு ஏன் மனசுல இருக்க நிம்மதியும் போயிடுச்சு, எப்பொழுதும் ஒரு சோர்வான நிலையிலேயே இருக்கிறாரு, பழைய பிரகாரமான அந்த வீரமும் பராக்கிரமும் அவர்கிட்ட இல்லாமலேயே போயிடுச்சு, இதுக்கு என்ன காரணம் என்று புரியவில்லையே அப்படின்னு பல முறை மகாராணி யோசனை பண்ணி பார்த்தாங்களாம். ஆனா அவங்களுக்கு எதுவுமே புரியலையாம். இந்த விஷயம் பக்கத்து நாட்டு மன்னனுக்கு எப்படியோ தெரிய வந்ததுதான். பக்கத்து நாட்டு மன்னன் யோசனை பண்ணி பார்த்தாதான், இதுதான் சரியான நேரம், நம்ம போர் தொடுத்தோம்னா பக்கத்து நாட்டை மிகவும் எளிமையாக நம்மளால வென்ற முடியும், அதே நேரத்துல அந்த மன்னரையும் நமக்கு அடிமையாக ஆக்கி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட போர் தொடுத்தானாம். மன்னராலையும் அந்த போரை எதிர்கொள்ள முடியலையாம். மன்னர் அந்த போர்ல தோத்து விட்டாராம். எப்படியோ ராணி ருக்குமணியை கூட்டிகிட்டு அங்கிருந்து ஓடி போய் ஒரு காட்டுக்குள்ள தஞ்சம் அடைந்து புகுந்தாராம். அங்க அந்த காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ கொஞ்சம் தூரத்துல ஒரு முனிவர் உக்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். முனிவரை பார்த்த உடனே மகாராணிக்கு முனிவர் பக்கத்துல போய் உக்காந்து அவர்கிட்ட தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லி அதுக்கான காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு மனசுல ஒரு எண்ணம் வந்ததாம். மகாராஜாவை கூட்டிட்டு அந்த முனிவர் இருக்கிற இடத்துக்கு போனாங்களாம். முனிவர் பக்கத்துல போய் உக்காந்துட்டாங்களாம். முனிவர் கண் திறந்து பார்த்தாராம். கண் திறந்து பார்த்த உடனே மகாராணி முனிவருக்கு வணக்கத்தை சொல்லிட்டு, குருவே, என்னுடைய பிரச்சனைக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும்னு குருவை பார்த்து கேட்டாங்களாம். அந்த முனிவர் கொஞ்ச நேரம் கவனமாக ரெண்டு பேரையும் பார்த்தாராம். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாராம், இவங்க இந்த நாட்டின் மன்னரும் ம மகாராணியும் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பார்த்து சொன்னாராம், உங்களுடைய பிரச்சனை என்னவென்று என்கிட்ட நீங்க தாராளமா சொல்லலாம், அதுக்கான தீர்வை என்னால முடிஞ்ச தீர்வு உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் மகாராணி சொன்னாங்களாம். மகாராஜா பத்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவரு வீரமும் பராக்கிரமும் நிறைந்தவர். அவரை பார்த்தாலே பக்கத்து நாட்டு மன்னர்கள்லாம் பயப்படுவாங்க, நடுங்குவாங்க. ஆனா என்னவோ சில மாதங்களாவே அவர் ரொம்பவும் சோர்வாகவும் மனதளவுல நிம்மதியை இழந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் பக்கத்துல இருக்கிற மன்னர்களுக்கெல்லாம் தெரிந்து போச்சு. அதனால்தான் அவங்க நம்ம நாட்டு மேல போர் தொடுத்தாங்க. மன்னர் போர்ல தோல்வி அடைந்த பிறகு எப்படியோ ஒரு வழியாக நானும் மன்னரும் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து தஞ்சம் புகுந்திருக்கோம். இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு புரியல அப்படின்னு மகாராணி சொல்லவும் ஆஹ் குரு சொன்னாராம், கொஞ்ச நேரம் நீங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்காருங்க, இதுக்கு என்ன காரணம் என்பதை நான் தியான திருஷ்டிக்கு போயிட்டு வந்து தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவர் தியான திருஷ்டிக்கு போனாராம். ஒரு கால் மணி நேரம் கடந்த பிறகு ம- மறுபடியும் கண்ணை திறந்து பார்த்தாராம். அப்ப மகாராணியை பார்த்து கேட்டாராம், ஒரு மூணு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்பு நீங்க யாருக்காவது தானம் தர்மம்னு ஏதாவது செய்தீர்களா அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட மகாராணி கொஞ்ச நேரம் யோசனை பண்ணாங்களாம். யோசனை பண்ணிட்டு, ஆமா, ஒரு மூணு மாதங்களுக்கு முன்பு ஒரு மீனவர் குடும்ப குடும்பத்துக்கு நான் பண உதவி கொடுத்தேன், இதுல என்ன தவறு இருக்கு? தான தர்மம் புண்ணியம் செய்யறது நல்லது தானே, அது நமக்கு ந நல்லது தானே செய்யும் அப்படின்னு மகாராணி கேட்டாங்களாம். அதை கேட்ட முனிவர் சொன்னாராம், நீங்க சொல்றது சரிதான், ஆனா தானம் சரியானவங்களா பார்த்து அந்த அவங்க அதுக்கு பாத்திரமானவங்களா என்று பார்த்து தான் தானத்தை கொடுக்கணும். நீங்க கொடுத்த பணத்தை அவங்க என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த பணத்தை வாங்கி கொண்டு போன அந்த மீனவர் நீங்க சொன்ன மாதிரி அதை நான் அந்த பணத்தை வைத்து அவங்க எந்த உடையோ இல்ல போர்வையோ வாங்கவில்லை. அந்த பணத்தை வைத்து அவங்க ஒரு மீன் வலையை தான் வாங்கினாங்க. ஏன்னா அந்த மீனவருக்கு அந்த நேரத்துல மீன் பிடிக்கிற வலை தான் தேவைப்பட்டது. அதை வச்சு வைத்து அவர் மீன் வலையை வாங்கினார். அந்த மீன் வலையை வைத்து தான் தினம் அவர் நூற்றுக்கணக்கான மீன்களை பிடித்து கொண்டு வருகிறார். அந்த நூற்றுக்கணக்கான மீன்கள் எல்லாமே அந்த வலையில பிடிப்பட்ட உடனே துடி துடித்து இறந்து போகிறது. அந்த பாவம்லாம் தான் உங்களை வந்து சேருகிறது அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டவுடனே மகாராணிக்கு ஆச்சரியமா இருந்ததாம். அந்த பாவம் எங்களை வந்து எதற்காக சேரணும்?
அந்த பாவம் ஒன்று அந்த மீனவனுக்கு போய் சேரணும், இல்லை அந்த மீனை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு போய் சேரணும். எனக்கு எதுக்காக வந்து சேரணும், எனக்கு புரியவில்லையே அப்படின்னு மகாராணி கேட்டாங்களாம். அதை கேட்ட முனிவர் சொன்னாராம், நீங்க கொடுத்த பணத்தால தான் அவர் அந்த மீன் வலையே வாங்கினாரு, இல்லைன்னா அந்த மீன் வலையை வாங்கியிருக்க மாட்டாரு. இந்த காரணத்தினால தான் அந்த மீன் பிடிக்கிற காரியத்தினால அதனால இருக்கிற மீன்களுடைய பாவத்துடைய சில பங்கு கண்டிப்பாக உங்களையும் உங்க குடும்பத்தையும் வந்து சேரும். அதனால தான் மன்னருடைய நிலைமை இப்படி மோசமா மாறிக்கிட்டு போயிருக்கு. அவருடைய வீரத்தையும் வீரமும் அவருடைய பராக்கிரமத்தையும் அவர் இழந்து நிற்கிறாரு அப்படின்னு முனிவர் மகாராணியை பார்த்து சொன்னாராம். எனவே நண்பர்களே, புண்ணியம் செய்கிறோம், தர்ம காரியம் செய்கிறோம் என்ற பேரில் எதையும் யோசிக்காமல் யாருக்கு கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கவனம் செலுத்தாமல் நாம் ஒரு தர்ம காரியத்தையோ புண்ணிய காரியத்தையோ செய்தோம்னா அது நமக்கு சங்கடங்களை கூட ஏற்படுத்தி விடலாம். எனவே இது கதைக்கு சொல்லப்பட்ட கருத்து இல்லை, இது நம்ம சாஸ்திரங்களையும் புராணங்களையும் சொல்லப்பட்ட கருத்து. இந்த கருத்து மிகவும் உண்மையான ஒரு கருத்து. எனவே நாம் யாருக்கு தானம் கொடுக்குறோம், எப்படி தானம் கொடுக்குறோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு தான் தானம் கொடுக்குறோம். அதனால தான் சொல்லியிருக்காங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை கொடு. அதாவது நம்ம யாருக்கு கொடுக்குறோம் என்பதை நன்கு புரித்த பிறகுதான் அவங்களுக்கு நம்ம யாசகத்தையே கொடுக்கணும். ஏனென்றால் அதை வாங்கிட்டு போய் அவங்க மது அருந்தினாங்களா, இல்லை புகைப்பிடித்தார்கள்னா, இல்லை வேற ஏதாவது தவறான காரியங்களில் ஈடுபட்டார்கள்னா அந்த பாவம் நிச்சயமாக நம்மை தான் வந்து சேரும். எனவே நண்பர்களே, முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாயிலா ஜீவராசிகளுக்கு தாராளமாக செய்யுங்கள். ஏன்னா அவங்களுக்கு செய்கிற நம்ம புண்ணிய காரியம் நிச்சயமாக பல மடங்காக பெருகி நம்மளிடத்தில் வந்து சேர்ந்து நமக்கு உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் குடும்ப சந்தோஷத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். எனவே நாம் எந்த பயமும் இல்லாமல் ஜீவராசிகளுக்கு தாராளமாக நம்மளால் முடிந்த புண்ணிய காரியங்களை தர்ம காரியங்களை நன்றாக செய்யலாம்.
மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மகிழ்ச்சியுடன் இருங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துகளையும் மறக்காமல் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.